வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு. செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
முப்பத்தி ஐயாயிரம் பட்டதாரிகளுக்கு வழங்கிய வாக்குறுதி எங்கே? சபையில் எதிர்க்கட்சித் தலைவர் கேள்வி. வவுனியாவில் தீப்பற்றி எறிந்த சிங்கர் காட்சியறை. மாவீரர் துயிலுமில்லத்தை சுற்றி வளைத்து ராணுவம் பணிக்குழுவினர் மீது துப்பாக்கியால் விரட்டி விரட்டி தாக்குதல். தொல்பொருள் பெயர் பலகையை அகற்றிய பிரதேச சபை தவிசாளர் உட்பட மூவர் நீதிமன்றில் சரண். இளம் இலங்கையர்கள் பலர் மன அழுத்தத்தில் பாதிப்பு, ஆய்வில் அதிர்ச்சி. பெண்களை வர்ணிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கட்சியிலிருந்து நீக்குங்கள், கொதித்தெழுந்த சாமர சம்பத். மருமகனின் தாக்குதலில் பலியான மாமனார் கிளிநொச்சியில் பயங்கரம். கந்தளாயில் வெள்ளத்தில் மூழ்கிய தாழ்நில பகுதிகள், மக்கள் அவதி. ஊவா மாகாணத்தில் மறு அறிவித்தல் வரை அனைத்து முன்பள்ளிகளுக்கும் விடுமுறை. இலங்கையில் அதிரடியாக உயர்ந்து தங்கத்தின் விலை.
நாடு முழுவதும் முப்பத்தி ஐயாயிரம் பட்டதாரிகளுக்கு தொழில் வாய்ப்புகள் வழங்குவதாக வாக்குறுதிகளை வழங்கிய அரசாங்கம் அதனை மறந்துவிட்டதா என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியுள்ளார்.
பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தகவல் தொழில்நுட்ப சேவைக்கு ஒன்பதாயிரம் பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதாக சொன்னீர்கள். உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு, சுங்க திணைக்களத்திற்கு, வெளிநாட்டுத்துறைக்கு, சுற்றுலாத்துறைக்கு மூவாயிரம் பேரை இணைத்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளீர்கள். முப்பத்தி ஐயாயிரம் பட்டதாரிகளுக்கு தொழில் வாய்ப்புகள் வழங்குவதாக வாக்குறுதிகளை வழங்கிய அரசாங்கம் இன்று அதனை மறந்துவிட்டது. ஏன் இது போன்ற பொய்களை கூறினீர்கள்? ஏன் பட்டதாரிகளை ஏமாற்றினீர்கள்? ஏன் அவர்கள் தொடர்பில் கரிசனை செலுத்தவில்லை? பொய்களை கூறி இன்னும் முன்னகர முடியும் என்று நினைக்கின்றீர்களா என கேள்வி எழுப்பினார். இது தவிர ஆசிரியர் அதிபர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பிலும் அதில் உள்ள பிரச்சினைகள் தொடர்பிலும் முன்மொழிவுகளை முன்வைத்தார்.
விஞ்ஞான மற்றும் கணித ஆசிரியர்கள் மூவாயிரம் பேர் அளவினை இணைத்துக் கொள்வதாக குறிப்பிட்டீர்கள். ஸ்டென் அல்லாத ஒன்பதாயிரம் பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதாக, தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு ஆட்சேர்ப்பு செய்வதாக குறிப்பிட்டீர்கள். உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு, சுங்க திணைக்களத்திற்கு, வெளிநாட்டு துறைக்கு, சுற்றுலாத்துறைக்கு மூவாயிரம் பேர் அளவினரை இணைத்துக் கொள்வதாக குறிப்பிட்டீர்கள். முப்பத்தையாயிரம் பேர் அளவினருக்கு வழங்கிய வாக்குறுதிகளை இன்று அரசாங்கம் மறந்துவிட்டுள்ளது.
வவுனியா கொரவப்பத்தான வீதியில் அமைந்திருந்த சிங்கர் இலத்திரனியல் காட்சியறை இன்று காலை தீப்பரவலுக்கு உள்ளாகி முழுமையாக எரிந்துள்ளது.
காட்சி அறையின் மேல்தளத்தில் ஏற்பட்ட மின்னொழுக்கினால் ஏற்பட்டதாக சந்தேகிக்கப்படும் தீயே இந்த காட்சியறை முழுமையாக எரிந்தமைக்கு காரணம் என கூறப்படுகின்றது. தீப்பரவல் ஏற்பட்டு சில நிமிடங்களில் மாநகர சபை தீயணைப்பு பிரிவு வருகை தந்து தீயை அணைப்பதற்கு முயற்சித்த போதிலும் அது கட்டுக்கிடங்காமல் தீப்பரவல் ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் அங்கு குழுமிய பொதுமக்களும் இணைந்து தீயை முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர சுமார் ஒன்றரை மணி நேரமாக முயற்சித்தனர். இந்த நிலையில் தீயை கட்டுப்படுத்துவதற்கு விமானப்படை, ராணுவத்தினர் மற்றும் போலீசாரின் உதவியும் பெறப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
முல்லைத்தீவு மணலாறு பகுதியில் உள்ள துயிலுமில்லம் ஒன்றில் துப்புரவு பணியில் ஈடுபட்டிருந்த பணிக்குழுவினரை இராணுவத்தினர் துப்பாக்கியால் அடித்து விரட்டிய சம்பவம் ஒன்று இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
மணலாறு பகுதியில் உள்ள உதயபீடம் மாவீரர் துயிலுமில்லத்திற்கு மாவீரர்கள் நாளுக்கான ஏற்பாடுகள் செய்வதற்காக பொதுமக்கள் இன்றைய தினம் காலை சென்று துப்புரவு பணிகளை செய்துள்ளனர். அப்போது உதயபீடம் மாவீரர் துயிலுமில்லத்தினை சுற்றி வளைத்து அங்கிருந்தவர்கள் மீது துப்பாக்கியால் தாக்கி இராணுவத்தினரும் அளம்பில் புலனாய்வுத் துறையினரும் அடித்து விரட்டியதில் தப்பித்து வந்துள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் கூறியுள்ளனர். குறித்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட ஒருவர் கருத்து தெரிவிக்கையில்,
மணலாறு மாவட்ட துயிலும் இல்லத்தில் வந்து நாங்கள் போய் சோடின வேலை செய்திருந்த நாங்கள் இன்றைக்கு மிகுதி வேலை செய்கிறதுக்கு இன்றைக்கு நாங்கள் சரியாக ஒரு எட்டு மணி போல் காட்டுக்குள்ளே போயிருந்த நாங்கள். அங்கே காட்டுக்குள்ளே போய் நாங்கள் வேலை செய்யக்குள்ள இராணுவம் முற்றாக, ஸ்ரீலங்கா இராணுவம் முற்றாக சுற்றி வளைத்து அங்கே இருந்த எங்களை திட்டத்தி எங்களை எல்லாம் பெருட்டி, எனக்கு இதுல எல்லாம் முதுகுல நாலஞ்சு அடி துவக்குப்பட்டால் அடிச்சிருக்கிறான். அடித்து அங்கேருந்து ஓடி வந்திருக்கிறோம் நாங்கள். எங்களை வந்து நாங்கள் ஒரு ஏழு பேர் தான் போனாங்க. எங்களை ஒரு வெரட்டுற ஒரு வெரட்டி அந்த காட்டுக்குள்ளே வரவிடாமல் செய்கிறதுக்கு தான் ஸ்ரீலங்கா இராணுவமும் அளம்பில் அளம்பில் புலனாய்வுத்துறையும் சேர்ந்து தான் இவ்வளவு செய்தார். ஜனாதிபதி அவர்களே, உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்களான சொல்றீங்கள் மாவீரர்களை போய் இறந்த இறந்த உறவினர்களை போய் நினைவு நினைவு கூற சொல்லி நீங்கள் சொல்லியிருந்தீங்கள். இது இதா இது இதா உங்களோட இதா நினைவு கூற சொல்லி போட்டு இராணுவத்தை எங்களோட துயிலம் இல்லத்தில் நீங்கள் சுற்றி வர ரவுண்டப் பண்ணி படுக்க வச்சு போட்டு எங்களை விரட்டி அனுப்புறதா உங்களோட மாவீரர் செல்வங்களை நினைவு கூறுங்கோண்டு சொல்றது இது நியாயமா நீங்கள்?
தொல்பொருள் இடங்களுக்குரிய பெயர் பலகையினை அகற்றிய தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளின் அடிப்படையில் வாழைச்சேனை போலீசாரினால் தேடப்பட்டு வந்த மூவர் இன்றைய தினம் வாழைச்சேனை நீதிவான் நீதிமன்றில் சரணடைந்துள்ளனர்.
கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி வாழைச்சேனை பிரதேச செயலக பிரிவுகளில் தொல்பொருள் திணைக்களத்தினால் தொல்பொருள் இடங்கள் என அடையாளப்படுத்தப்பட்ட இடங்களுக்கு பெயர் பலகைகள் பொருத்தப்பட்டிருந்தன. வாழைச்சேனை பிரதேச சபைக்கு உட்பட்ட வீதிகளில் தங்களது அனுமதிகள் பெறப்படாமல் குறித்த பெயர் பலகைகள் இடப்பட்டதாக தெரிவித்து வாழைச்சேனை பிரதேச சபை தவிசாளரினால் குறித்த பெயர் பலகைகள் அகற்றப்பட்டன. இது தொடர்பில் தொல்பொருள் திணைக்களத்தினால் வாழைச்சேனை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்த நிலையிலும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் வழங்கிய உத்தரவுக்கு அமைவாகவும் விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் முன்னெடுத்து வந்தனர். இதன் கீழ் வாழைச்சேனை பிரதேச சபைக்குள் இருந்து தொல்பொருள் இடங்களை குறிக்கும் பெயர் பலகைகளை நேற்றைய தினம் வாழைச்சேனை போலீசார் கைப்பற்றியதுடன் அது தொடர்பில் ஒருவரை கைது செய்திருந்தனர். இது தொடர்பில் வாழைச்சேனை பிரதேச சபையின் தவிசாளர், பிரதி தவிசாளர் உறுப்பினர் ஒருவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்த போதிலும் இன்றைய தினம் வாழைச்சேனை நீதிவான் நீதிமன்றில் மூவரும் சரணடைந்தனர். இன்றைய தினம் வாழைச்சேனை பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளர் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணியும் தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளருமான எம் ஏ சுமந்திரன் ஆஜராகியுள்ளார்.
இலங்கையில் வாழும் மொத்த மக்கள் தொகையில் ஐந்தில் ஒரு பகுதியினர், அதாவது பத்தொன்பது புள்ளி நான்கு சதவீதம் பேர் மன அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பேராதனை பல்கலைக்கழகம் மற்றும் களனி பல்கலைக்கழகம் இணைந்து நடத்திய ஆய்வின்படி ஆசிய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கையில் மன அழுத்தத்தின் பரவல் குறிப்பிடத்தக்க அளவு அதிகமாக உள்ளது. ஆசிரியர்களில் பதினாறு புள்ளி ஒரு சதவீதம் பேர் மட்டுமே இந்த மனநல குறைபாட்டை எதிர்கொள்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஆராய்ச்சியாளர்கள் குழுவால் நடத்தப்பட்ட ஆய்வில் பத்து முதல் இருபத்தி நான்கு வயதுக்குட்பட்ட இளம் இலங்கையர்களில் முப்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிட்டுள்ளது. பத்தொன்பது வயதுக்குட்பட்ட இளைஞர்களிடையே மனநல சேவைகளுக்கான ஏற்பாடுகளை இலங்கை அவசரமாக மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று அறிக்கை கூறியுள்ளது. ஏனெனில் இந்த வயதினரின் கணிசமான பகுதியினர் உயிர் மாய்ப்புக்கு முயற்சித்துள்ளதாகவும் மற்றும் பலர் ஒருவருக்கொருவர் வன்முறையை அனுபவிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இலங்கையின் மக்கள் தொகையில் சுமார் இரண்டு லட்சம் பேர் ஆண்டுதோறும் வெளிநாடுகளுக்கு புலம் பெயர்கின்றனர். இவ்வாறு புலம்பெயரும் பெண்களின் பிள்ளைகளுக்கு மன அழுத்தம் கணிசமாக அதிகரித்து வருவதாகவும் அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்படுகின்றது.
பெண்களை வர்ணிக்கும் உறுப்பினர்களை உடனடியாக கட்சியிலிருந்து நீக்குமாறு ஜனாதிபதியிடம் வலியுறுத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார்.
அத்துடன் தங்களது கட்சியில் அவ்வாறு யாரேனும் நடந்து கொண்டால் அவர்களை உடனே பதவியிலிருந்து நீக்கப் போவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பெண்களை அழகானவர்கள் உள்ளிட்ட சொற்களை கொண்டு வர்ணிக்கும் அமைச்சர்களை வைத்துக் கொண்டு எவ்வாறு கல்வியை முறையாக முன்னெடுக்க முடியும்? ஆகவே இது குறித்து ஜனாதிபதியும் கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் தற்போது மாணவர்களுக்கு கல்வி கற்பிப்பதை விடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கல்வி கற்பிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தை மக்கள் பார்த்து கொண்டிருப்பதால் ஆங்கிலம் பேச முடியாதவர்கள் ஒதுங்கியிருப்பது நல்லது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இல்லையில் ஆங்கிலத்தை கற்றுக்கொண்டு வந்து உரையாற்றுமாறும் சாமர சம்பத் தசநாயக்க வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை காபோத உயர்தர பரீட்சையில் சில வினாத்தாள்கள் கசிந்துள்ளதா என்பதை உறுதி செய்ய விசாரணை நடத்த வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். நுகேகொடையில் உள்ள தனியார் கல்வி நிலையம் ஒன்றில் மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட மாதிரி வினாத்தாளில் உள்ள இருபத்தி ஏழு கேள்விகளும் உயர்தர பொருளாதார வினாத்தாளில் உள்ள இருபத்தி ஏழு கேள்விகளும் ஒரே மாதிரியாக இருப்பதாக இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். இது குறித்து விசாரணை நடத்துமாறு பிரதமர் ஹரணி அமரசூரியவிடம் கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள மாணவர்கள் போல கிராமப்புறங்களில் உள்ள மாணவர்கள் அதிக மதிப்பெண்கள் பெற முடியாமைக்கு இதுபோன்ற வினாத்தாள் கசிவே காரணம் என அவர் தெரிவித்தார்.
வவுனியா வைத்தியசாலையில் கீழே விழுந்திருந்த ஒன்றரை பவுன் சங்கிலி எடுத்து போலீஸ் அதிகாரி ஒருவர் உரியவரிடம் ஒப்படைத்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
நேற்று இடம்பெற்ற இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வவுனியா மருத்துவமனையின் போலீஸ் காவல் மையத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்த போலீஸ் சார்ஜென்ட் திலகரத்ன என்ற அதிகாரி வைத்தியசாலையை சுற்றி பார்வையில் ஈடுபட்டிருந்த போது தரையில் விழுந்திருந்த ஒன்றரை பவுன் தங்க சங்கிலி கண்டெடுக்கப்பட்டது. பின்னர் அந்த அதிகாரி இது குறித்து செவிலியர் குழுவினருக்கும் அறிவித்ததுடன் அந்த தங்க சங்கிலியை போலீஸ் காவல் மையத்தில் பாதுகாத்து வைத்திருந்தார். இந்த நிலையில் ஒரு பல்கலைக்கழக மாணவி தன் தாயாருடன் கண்ணீர் மல்க தன்னுடைய தங்க சங்கிலி விழுந்துவிட்டதாக தேடி வந்த போது மருத்துவமனை போலீஸ் காவல் மைய அதிகாரிகள் அடையாளத்தை உறுதிப்படுத்திய பின்னர் அந்த சங்கிலியை மீண்டும் அவருக்கு கையளித்தனர். மாணவியின் கண்களில் மகிழ்ச்சி கண்ணீர் வழிந்ததுடன் அந்த போலீஸ் அதிகாரிக்கு நன்றி தெரிவித்தனர்.
கிளிநொச்சி அக்கராயன்குளம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ஸ்கந்தபுரம் பகுதியில் மருமகனால் தாக்குதலுக்கு உள்ளான நிலையில் மாமனார் உயிரிழந்துள்ளார்.
நேற்று திங்கட்கிழமை இரவு இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மருமகன் மகளுடன் சண்டையிட்ட போது மகள் தந்தை வீட்டிற்கு தப்பியோடி வந்த நிலையில் மகளை தாக்க முற்பட்ட மருமகனை தடுக்க முற்பட்ட மருமகனின் தாக்குதலுக்குள்ளான நிலையில் மாமனார் வைத்தியசாலையில் கொண்டு செல்லப்படும் வழியில் உயிரிழந்துள்ளார். ஐம்பத்தி ஆறு வயதுடைய கதிரவேலு சிவராசலிங்கம் எனும் குடும்பஸ்தரை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலை செய்யப்பட்டவரின் மருமகன் மருமகனின் சிறிய தந்தை இணைந்து தாக்குதலை நடாத்தி தலைமறைவாகியிருந்துள்ளனர். போலீசார் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையில் சந்தேக நபர்கள் இருவரும் அக்கரையான் பிரதேச போலீசாரால் இரவு முறிப்பு பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் அக்கரையான்குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த ரயிலில் அடையாளம் தெரியாத ஆணொருவர் மோதி உயிரிழந்துள்ளார்.
குறித்த சம்பவம் இன்று காலை நாவலப்பிட்டி சென்பிரிட்ஜ் வீதியில் அமைந்துள்ள ரயில் கடவையில் இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்து சடலத்தை மீட்டு நாவலப்பிட்டி ரயில் நிலையத்தில் ஒப்படைத்துவிட்டு ரயில் பதுளை நோக்கி பயணித்துள்ளது. இறப்பு சம்பவம் விபத்தா அல்லது உயிர் மாய்ப்பா என்பது தொடர்பாக நாவலப்பிட்டி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கந்தளாய் பிரதேசத்தில் நேற்றிரவிலிருந்து பெய்து வருகின்ற மழை காரணமாக தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது.
பேராறு இரண்டாம் கொலனி, மூன்றாம் கொலனி, மதுரசா நகர் போன்ற தமிழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதோடு வடிகான்களிலும் நீர் நிரம்பி வழிகின்றன. இதனால் ஒரு சில பகுதிகளில் வீதிகள் மற்றும் தாழ்நில பகுதிகளில் மழை நீர் நிரம்பியுள்ளதால் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. கந்தளாய் பிரதேசத்தில் திட்டமிடல் இல்லாத வீதி அமைப்பினால் ஏற்பட்ட வடிகான்களால் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் மழை நீர் புகுந்துள்ளதாக மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சரியான வடிகான்களை அமைத்து தருமாறு வேண்டுகோள் விடுக்கின்றனர்.
ஊவா மாகாணத்தில் உள்ள சகல முன்பள்ளிகளும் மூடப்படுவதாக ஊவா மாகாண முந்தைய குழந்தை பருவ அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
ஊவா மாகாணத்தில் தற்போது நிலவும் மிக மோசமான வானிலை காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்றிலிருந்து மறு அறிவித்தல் வரையிலும் ஊவா மாகாண முன்பள்ளிகள் மூடப்படும் என்று அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பாலர் பள்ளிகள் மீண்டும் திறக்கப்படும் திகதி குறித்து ஊவா மாகாண முந்தைய குழந்தை பருவ அபிவிருத்தி அதிகார சபை எதிர்காலத்தில் தெரிவிக்கும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்திற்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இன்று காலை விஜயம் செய்தார்.
இதன்போது மாவீரர் துயிலும் இல்லத்தில் உயிர் நீத்த உறவுகளுக்காக ஆத்மா சாந்தி வேண்டி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். அத்தோடு சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் நாள் ஏற்பாட்டாளர்களோடு கலந்துரையாடலிலும் ஈடுபட்டார். இதன் பின்னர் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், சம்பூர் ஆலங்குளம் துயிலும் இல்லத்தில் அதிகமான தேவைப்பாடுகள் காணப்படுகின்றன. இவை நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். தமிழர்களின் தலைநகராக இருக்கின்ற திருகோணமலையில் காணப்படுகின்ற சம்பூர் ஆலங்குளம் துயிலும் இல்லத்திற்கு உள்நாட்டிலும் கடல் கடந்த நாடுகளிலும் இருக்கின்ற தனவந்தர்கள் தாங்களாகவே உதவிகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
தமிழீழ தேசத்தின் விடுதலைக்காக தங்களுடைய உச்சமான உயிரை தியாகம் செய்த மாவீரர்கள் துயிலுகின்ற திருகோணமலை மாவட்டத்தினுடைய சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்திலே நாங்கள் இன்றைய தினம் பார்வையிட்டு இந்த துயிலும் இல்லத்தினுடைய தேவைகள், அங்கு வேலை செய்கின்ற அங்கு பணியாற்றுகின்ற சேவையாளர்களோடு உரையாடியிருந்தேன். அதே நேரம் எங்கள் மண்ணுக்காகவும் எங்களுடைய மண்ணின் விடுதலைக்காகவும் தங்களுடைய உச்சமான உயிரை தியாகம் செய்த அற்புதமான அபூர்வமான அந்த மனிதர்கள் மாவீரர்களுடைய நினைவாக இருக்கின்ற பல துயிலும் இல்லங்களில் திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கின்ற ஆலங்குளம் துயிலும் இல்லம் என்பது பல நீண்ட காலமாக வணக்கம் செலுத்த முடியாமல் சிங்கள ஸ்ரீலங்கா அரசினுடைய படைகளால் தடுக்கப்பட்டிருந்தது. அந்த தடைகளை தாண்டி அவர்கள் விளக்குகளை ஏற்றி வணக்கங்களை செலுத்தியிருந்தார்கள். இம்முறையும் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் இன்னும் பல இடங்கள் துப்புரவு செய்ய வேண்டிய நிலைமை இருக்கிறது. பல இடங்களிலே நீட்ட நீண்ட பிரதேசங்கள் பற்றைகளால் மண்டி கிடக்கின்றது. இங்கிருக்கின்ற தேவைகள் ஏராளம். மதில்கள் உடைக்கப்பட்டு மதில்கள் இல்லை, மதில்கள் கட்டப்பட வேண்டும், வேலைகள் உண்டு. இவற்றையெல்லாம் இங்கிருக்கின்ற தொண்டர்கள் சேவையாளர்கள் எங்களுக்கு தெரியப்படுத்தி இருந்தார்கள்.
ககதொடுவு பிரதேசத்தில் சிகிச்சை பெறுவதற்காக வைத்தியசாலைக்கு சென்ற யுவதி ஒருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் வைத்தியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ககதொடுவு போலீசார் தெரிவித்தனர்.
இருபத்தி ஆறு வயதுடைய யுவதியே இவ்வாறு பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் நாற்பது வயதுடைய வைத்தியர் ஆவார். குறித்த யுவதி சிகிச்சை பெறுவதற்காக நவம்பர் பன்னிரண்டாம் திகதி ககதுருவ பிரதேசத்தில் உள்ள வைத்தியசாலை ஒன்றுக்கு சென்றுள்ளார். இதன்போது பத்தொன்பதாம் திகதி சிகிச்சைக்காக மீண்டும் வைத்தியசாலைக்கு வருமாறு குறித்த யுவதிக்கு சந்தேக நபரான வைத்தியர் கூறியுள்ளார். இதனால் குறித்த யுவதி பத்தொன்பதாம் திகதி சிகிச்சைக்காக மீண்டும் வைத்தியசாலைக்கு சென்றுள்ள நிலையில் சந்தேக நபரான வைத்தியரால் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாகியுள்ளார். பின்னர் குறித்த யுவதி இது தொடர்பில் ககதுருவ போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். இதனையடுத்து போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபரான வைத்தியர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இலங்கையில் இன்றைய தினம் தங்கத்தின் விலை ஆறாயிரம் ரூபாவால் அதிகரித்துள்ளது.
கடந்த வாரத்திலிருந்து தங்க விலையில் எவ்வித மாற்றங்களும் இன்றி விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் இன்றைய தினம் அதிகரித்துள்ளது. அதன்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பவுன் ஒன்று மூன்று லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்று மூன்று லட்சத்தி ஒன்பதினாயிரத்தி இருநூறு ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாயாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை முப்பத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது.
யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் இரண்டரை கிராம் கெரோயின் போதைப் பொருளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
ஹெரோயின் போதைப் பொருளை பயன்படுத்துவோருக்கு பகிர்ந்தளிக்கும் வகையில் செயற்பட்டு வந்த இருபத்தி ஏழு வயதுடைய குறித்த இளைஞனை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குருநகர் போலீஸ் பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் நல்லூர் அரசடி பகுதியில் ஐநூற்றி எழுபது மில்லி கிராம் ஹெரோயினுடன் விற்பனையில் ஈடுபட்ட இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞன் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர்கள் இருவரையும் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்திய பின்னர் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
அம்பாறை மாவட்டம் கல்முனை தெற்கு சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிற்கு உட்பட்ட பகுதியில் ஐந்து நபர்களை கடித்த பூனை ஒன்று இறந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது.
வீடொன்றில் வளர்க்கப்பட்ட குறித்த பூனை ஐந்து பேரை கடித்த பின்னர் தலைமறைவாகி இருந்துள்ளதுடன் நீண்ட தேடுதலின் பின்னர் இறந்த நிலையில் மீட்கப்பட்டதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்தனர். உடனடியாக சுகாதார வைத்திய அதிகாரிகளுக்கு சம்பவம் தொடர்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவ இடத்திற்கு வந்த அவ்வதிகாரிகள் குறித்த பூனையை மீட்டு பரிசோதனை மேற்கொண்டுள்ளனர். பின்னர் மேலதிக பரிசோதனைக்காக அப்பூனையின் தலை வெடித்து எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. இதுபோன்று அண்மையில் சம்மாந்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிற்குட்பட்ட புறநகர் பகுதியில் பல பேரை கட்டாக்காளி நாய் கடித்துள்ளது. இதற்கமைய குறித்த நபர்களுக்கு விசர் நாய் கடி நோய் ஏற்பட்டுள்ளதாக மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தினால் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து அப்பிரதேசத்தில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வூட்டல் மற்றும் வளர்ப்பு நாய்கள் கட்டாக்காளி நாய்களுக்கு தடுப்பூசி வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.